சீடருடைய வாழ்க்கையில் அவர்கள் படகேறி மறுகரைக்கு செல்கிறார்கள். அதாவது வாழ்க்கை பயணம் தொடங்கி ஒரு கரையிலிருந்து மறுகரையை நோக்கி நாம் பயணித்துக் கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கை பயணத்தில் சில வேளைகளில் ஆண்டவருடைய பிரசன்னம் இல்லாமல் கூட நமது வாழ்க்கை அமையலாம். இங்கு சீடர்களுடைய பற்றி கூறுகிற போது ஏற்கனவே இருட்டி விட்டது என்று சொல்லப்படுகிறது. ஏற்கனவே இருட்டி விட்டது. வாழ்க்கையில் ஏராளமான பிரச்சனைகள், ஏராளமான நோய்கள், ஏராளம் நெருக்கடிகள், துன்பங்கள், துயரங்கள் இருக்கிறதை பற்றி நாம் இங்கே எடுத்துக்கொள்கிற போது ஏற்கனவே அங்கு இருட்டி விட்டது. இயேசுவும் அவர்களோடு இல்லை. இயேசு அதுவரை அவர்களோடு வந்து சேரவில்லை. எப்போது எங்கே இந்த இருட்டு இருக்கிறது என்று கேட்டால், உலகின் ஒளியாக இருந்த கிறிஸ்து எங்கு இல்லையோ அங்கு இருக்கிறது. நமது வாழ்க்கைக்கு வெளிச்சமாக இருக்க வேண்டிய, வாழ்-, வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடிய கிறிஸ்துவனுடைய பிரசன்னம் நமது வாழ்க்கையில் இல்லாத போதுதான் நாம் இந்த இருட்டை அனுபவிக்கிறோம். ஏனெனில் துன்பங்கள் இல்லாதோ, துயரங்கள் இல்லாததோ, அல்லது நோய்கள் இல்லாத ஒரு வாழ்க்கை என்பது இல்லை. வாழ்க்கையில் துன்பங்களும் துயரங்களும் வேதனைகளும் நெருக்கடிகளும் எல்லாம் உண்டு. ஆனால் அந்த நெருக்கடிகளில், அந்த வேதனைகளில், அந்த துன்பங்களில், அந்த கஷ்டங்களில் யாரால் நிம்மதியாக வாழ முடியும் என்று கேட்டால், யார் கிறிஸ்துவோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களால் மட்டும்தான் முடியும். யார் கிறிஸ்துவுடைய பிரசன்னத்தை உணர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களால் மட்டும்தான் முடியும் என்று இரண்டாவது வாசகத்தில் எசாயா இறைவாக்குடைய நூலிலே நாம் வாசிக்க கேட்டோம். ஆண்டவர் உங்களுக்கு முன்னால் செல்வார், அவர் உங்களுக்கு பின்னால் பாதுகாப்பாக இருப்பார். நமது இஸ்ரேல் மக்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து கானான் நாட்டிற்கு ப-, பயணம் போவது நமக்கு தெரியும். அந்த பயணத்தின் மத்தியில் ஆண்டவர் அவர்களோடு எப்படி இருந்தார் என்று நாம் வாசிக்கிறோம். விடுதலை பயணம் நூல் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இறை வார்த்தைகளில் வாசிக்கிற போது நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஆண்டவர் பகலில் அவர்களுக்கு வழிகாட்ட மேகத்தூணில் இருந்தார், இரவில் ஒளி காட்டுவதற்காக நெருப்பு தூணில் இருந்தார். அவர் பகலிலும் இரவிலும் இந்த மேகமும் நெருப்பு தூணும் அவர்களை விட்டு விலகவே இல்லை. ஆண்டவர் அவர்களோடு சென்று கொண்டே இருந்தார். அது பகலும் இரவிலுமாக ஆண்டவர் அவர்களுக்கு முன்னால் வழிகாட்டிக் கொண்டு ஒளி காட்டிக் கொண்டு அவருடைய வாழ்க்கையில் நடத்தி கொண்டே இருந்தார். மேலும் செங்கடலுக்கு முன்னால் நிற்கிற போது மக்கள் பதறுகிறார். முன்னால் செங்கடல், பின்னால் பார்வோனுடைய படை, அழிந்து விட்டோம் என்று முணுமுணுக்கிற இஸ்ரேல் மக்கள், அதை கண்டு பயப்படுகிற மோசே, நல்ல தலைமைத்துவம் வகி-, வகித்துக் கொண்டிருக்கிற குடும்ப தலைவர்களும் ஜெப உணர்வோடு இருக்கிற குடும்ப தலைவர்களும் தலைவிகளும் கூட சில வேளைகளில் பதறலாம் என்பது மோசேயுடைய வாழ்க்கையிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடியும்.
நன்றாகத்தான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். கடவுள் மீதான பக்தியும் பற்றுறுதியும் நமக்கு மிகவும் ஆழமாக இருக்கிறது. ஆனாலும் சில நெருக்கடிகள், சில பிரச்சனைகள், வழி காணாத இருட்டு நமக்கு அனுபவப்படுகிற போது மோசே கூட அங்கே பயப்படுகிறார். அப்போது ஆண்டவர் மோசேயோடு சொன்ன வார்த்தை உண்டு, நீ ஏன் பயப்படுகிறாய்? உனது கரத்தை நீ இந்த செங்கடலுக்கு மேல் நீட்டு என்று சொல்லுகிற போது செங்கடல் அங்கு பாதையாக பாதை கொடுப்பதை நம்மால் காண முடியும். யாருக்கும் தெரியாத ஒரு வழி, யாரும் இதுவரை போயிடாத ஒரு வழி ஆண்டவர் அங்கே அவர்களுக்காக திறந்து கொடுத்தார். இது மட்டுமல்ல, திறந்து கொடுத்து அவர்கள் பயணிக்கிற போது இதோ இஸ்ரவேலர்களை அழிப்பதற்காக எகிப்தியர்கள் பின்னிலிருந்து வருகிறார்கள். அப்போது விவிலியத்தில் இவ்வாறு வாசிக்கிறோம், ஆண்டவருடைய மேகம், ஆண்டவருடைய மேகம் அவர்களுக்கு முன்னால் அவர்களுக்கு ஒளிகாட்ட சென்று கொண்டிருந்த அந்த மேகமானது இடம் மாறி அவர்களுக்கு பின்னால் வந்து நின்றது. இஸ்ரேல் மக்களுக்கு அது ஒளியாகவும் எகிப்தியர்களுக்கு அது இருட்டாகவும் மாறியது. ஆகையால் பகலிலோ இரவிலோ எகிப்தியர்கள் இஸ்ரேல் மக்களை நெருங்கவே இல்லை, நெருங்க விடவில்லை ஆண்டவர். கடவுளோடு நடக்கிறவருடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடியது இதுதான். இருட்டு நிறைந்த அனுபவங்களும் வாழ்க்கையில் வறட்சியோடி போகின்ற அனுபவங்களும் எல்லாம் வந்து சேர்கிற போதும் ஆண்டவர் நம்மை விட்டு பிரியாமல் நமக்கு முன்னாலும் நமக்கு பின்னால் பாதுகாக்க பாதுகாவலாகவும் இருந்து கொண்டே இருப்பார். இந்த இருட்டினுடைய அனுபவத்தை நாம் நமது சீடர்கள் வழிப்பயணத்தில் அவர்களோடு அவர்கள் இருட்டில் இருந்தார்கள், இயேசுவும் அவர்களோடு இல்லை. அவருடைய வழிப்பயணம் சென்று கொண்டிருக்கிறது, கடலில் தத்தளிக்கிறது. இயேசு இல்லாத வாழ்க்கை, கிறிஸ்துவினுடைய பிரசன்னம் இல்லாத வாழ்க்கை, கிறிஸ்துவில் நம்பிக்கை கொள்ளாத வாழ்க்கை, வெறும் ஒப்பனைக்கு ஜெபிக்கிறதும் ஒப்பனைக்கு பலி ஒப்புக் கொடுக்கிறதுமான வாழ்க்கை அல்ல. ஜெப வாழ்க்கை என்பது நிரந்தரம், அனுதினம், ஒவ்வொரு நொடி பொழுதிலும் நாம் பவுலடியார் சொல்வார். தெசலோனிக்கேயருக்கு எழுதிய திருமுகத்தில் ஒன்றாம் திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் இறை வார்த்தையில் தெளிவாக சொல்லுவார், இடைவிடாமல் இடைவிடாமல். நாம் காலை ஜெபம் புஸ்தகத்திலே நாம் காலை ஜெபம் ஜெபிக்கிற போது மூன்றாவது திருப்பாடலுக்கு பின் திருப்பணியாளர் சொல்லுகின்ற ஒரு ஜெபம் உண்டு, ஒவ்வொரு மூச்சிலும் ஆண்டவரை, ஒவ்வொரு மூச்சிலும் என்று சொல்லும்போது நாம் மூச்சு எடுக்கிற போதும் சரி, விடுகிற போதும் சரி, ஒவ்வொரு மூச்சிலும் ஆண்டவர் நிரந்தரமாக நமக்குள் இருக்க வேண்டும். அந்த ஒரு அனுபவத்தோடு நாம் இந்த இவர்கள் வழிப்பயணம் ஐந்து அல்லது ஆறு கிலோமீட்டர் போன உடனேயே இந்த கடல் அலையினால் கொந்தளிப்பினால் அவர்கள் தத்தளிக்கிற போது கடவுள் அவர்களோடு நடந்து வந்தார். கிறிஸ்து இல்லாமல் வெகு தொலைவு போக முடியாது என்பதுதான் இந்த வசனத்திலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. கிறிஸ்து இல்லாமல் நாம் பயணிக்கிற பயணம் மிகவும் கடினமானது, மிகவும் வேதனை நிறைந்தது. ஆனால் எப்போது கிறிஸ்து வந்து சேர்ந்தாரோ அவர்கள் சென்று சேர வேண்டிய இடத்தை சென்றடைந்தார். இயேசுவோடான பயணம் வெற்றியை நோக்கிய பயணம். இயேசுவோடான பயணம் விடுதலையை நோக்கிய பயணம். இயேசுவோடான பயணம் மகிழ்ச்சியை நோக்கிய பயணம். இயேசுவோடான பயணம் மட்டும்தான் அன்பானவர்களே நமக்கு மீட்பை, சமாதானத்தை, சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை நமது வாழ்க்கையில் தருகிற பயணம். ஆகையால் இந்த புத்தாண்டு நாம் இங்கு தொடங்குகிற போது நாம் எடுக்க வேண்டிய முக்கியமான தீர்மானம் இது மட்டும்தான். நான் எனது வாழ்க்கையை முழுவதுமாக கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிற, கிறிஸ்துவோடு நடக்கிற, கிறிஸ்துவை முன்னில் கண்டு கொண்டு நடக்கிற, ஒவ்வொரு சுவாசத்திலும் கிறிஸ்துவை, கடவுளை நமது நம்மோடு கொள்கிற ஒரு வாழ்க்கையாக எனது வாழ்க்கையை நான் அமைத்துக் கொள்வேன். அவரோடு மட்டுமே நடந்து நாம் இந்த பயணத்தினுடைய மறுகரையை சென்றடைய நம்மால் முடியும். ஆகையால் அதை உணர்ந்து கொண்டு நமது வாழ்க்கையை நாம் இங்கு ஆரம்பிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக.